ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு விடுபட்டவர்களுக்கு மீண்டும் வழங்குவதற்கான தேதியை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகையானது ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி வழங்கப்பட்டு வருகிறது. இதில் அறிவித்த போது 1.2 கோடி மகளிருக்கு மாதம் 1000 ரூபாயானது வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் விடுபட்டவர்களுக்கு மீண்டும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதற்காக உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலமாக 20 லட்சத்துக்கு மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. அந்த விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்பட்டு வீடு வீடாக கள ஆய்வும் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த ஆய்வுகள் அனைத்துமே நிறைவடைந்தவுடன் நவம்பர் 15 அல்லது டிசம்பர் மாதத்திலேயே அனைவருக்கும் இந்த மகளிர் உரிமை தொகையானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான அறிவிப்பும் விரைவில் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.